நடிகர் vijayakanth அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் அப்படிங்கிறதுனால நாளைக்கு குரு பூஜை நடத்தப்பட இருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவர் vijay இன்னைக்கு நேர்ல சந்திச்சு தேமுதிக நிர்வாகிகள் அழைப்பு விடுத்திருக்காங்க. தேமுதிக நிறுவனரும் நடிகருமான vijayakanth அவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால சிகிச்சை பலன் இல்லாம காலமான விஷயம் நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய சோகத்தை இப்ப வரையும் ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய உடல் கோயம்பேடு கட்சி அலுவலகத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில அடக்கம் செய்யப்பட்டுச்சு. அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் நாளை அனுசரிக்கப்படுது. இதனால அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடமான கேப்டன் ஆலயத்துல தேமுதிக சார்பில் குரு பூஜை நடத்தப்பட இருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களை இல்லத்துல நேர்ல சந்தித்து vijayakanth அவர்களுடைய குரு பூஜை அழைப்புதல தேமுதிக மாநில துணை பொதுச் செயலாளர் எல் கே சதீஷ் நேர்ல சந்திச்சு இன்னைக்கு வழங்கியிருக்காரு. அவருடைய தேமுதிக துணை பொதுச் செயலாளர் பார்த்த சாரதி, vijayakanth அவர்களுடைய மகன் விஜய் பிரபாகரன் எல்லாருமே உடன் போயிருக்காங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி, மதிமுக தலைவரான வைகோ, முன்னாள் முதல்வரான ஓ பன்னீர்செல்வம், பாஜக தலைவரான அண்ணாமலை, தமாக தலைவரான ஜி கே வாசன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நேர்ல அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு.